சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிய ஹமாஸ், Netanyahu பகீர் குற்றச்சாட்டு. Gaza மீது சக்தி வாய்ந்த தாக்குதலுக்கு உத்தரவிட்ட Netanyahu. இஸ்ரேலிய தாக்குதல்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறவில்லை, மார்க்கோ ரூபியோ கருத்து. செர்னோபில் அணுசக்தி நிலையம் அருகே வினோதம், நீல நிறமாக மாறிய நாய்கள். எங்களைப் போல் யாரும் ஆயுதங்களை உருவாக்க முடியாது, பகிரங்கப்படுத்திய ட்ரம்ப் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். ஹமாஸ் அமைப்பு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக Israel பகிரங்கமாக குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை இஸ்ரேலிய பிரதமர் Benjamin Netanyahu ஹமாஸ் அமைப்பு போர் நிறுத்த ஒப்பந்தங்களை மீறிவிட்டதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த குற்றச்சாட்டு பல மாதத்திற்கு முன்பு இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் ஓபிர் ஷார்பதி என்ற பிணை கைதி ஒருவரின் உடலை மீட்டிருப்பதாக அறிவித்திருந்த நிலையில், அதே பிணைய கைதியின் உடலை தற்போது பாலஸ்தீன போராளி குழு மீண்டும் ஒப்படைத்திருப்பதாக தெரிவித்திருப்பதன் மூலம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த முரண்பாடான சூழ்நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் Benjamin Netanyahu உயர்மட்ட பாதுகாப்பு அதிகாரிகளுடன் அவசர ஆலோசனை நடத்த இருப்பதாக அந்நாட்டு பிரதமர் அலுவலகம் தகவல் தெரிவித்திருந்தது. இந்த சம்பவம் Israel ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சமான பிணை கைதிகள் உடல் ஒப்படைப்பு நடைமுறையில் கேள்விகளை எழுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து இஸ்ரேலிய பிரதமர் Benjamin Netanyahu ஹமாஸ் அமைப்பு போர் நிறுத்த விதிமுறைகளை மீறியதாக குற்றம் சாட்டி Gaza மீது உடனடியாக வலுவான தாக்குதலை நடத்த இஸ்ரேலிய ராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளதாக பிபிசி செய்தி வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகத்தை மேற்கோள் காட்டி வெளியிடப்பட்ட அந்த அறிக்கை, உயர் ராணுவ அதிகாரிகளுடனான நீண்ட சந்திப்புக்கு பிறகு Gaza வில் ஒரு பெரிய ராணுவ நடவடிக்கையை தொடங்க Netanyahu உத்தரவிட்டதாக கூறியது. ஹமாஸ் அமைப்பு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தெளிவாக மீறுவதாக Netanyahu குற்றம் சாட்டினார். பிணை கைதிகளை விடுவிப்பது அல்லது அவர்களின் உடல்களை திருப்பி அனுப்புவது போன்ற விதிமுறைகளை அந்த குழு பின்பற்றவில்லை என்றும் கூறினார். இருப்பினும் Gaza வில் தனது கொடூரமான செயல்களை செய்ய Israel பொய்களை நாடியிருக்கிறது என்று ஹமாஸ் அமைப்பு ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில் தெற்கு Gaza வில் இஸ்ரேலிய படைகளை குறிவைத்து ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்தியதாக Israel குற்றம் சாட்டிய நிலையில் இந்த தாக்குதலுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. Netanyahu இந்த தாக்குதலுக்கு உத்தரவிட்ட சில நிமிடங்களில் பிணை கைதி உடலை ஒப்படைப்பதை ஒத்திவைப்பதாக ஹமாஸ் அமைப்பும் அறிவித்திருக்கிறது. ஹமாஸ் அமைப்பு மீது தாக்குதல் நடத்த உத்தரவிட்டிருப்பது மத்திய கிழக்கில் மீண்டும் உச்சகட்ட பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஹமாஸ் மற்றும் Israel இடையான போர் நிறுத்தம் அக்டோபர் பத்தாம் தேதி அமலுக்கு வந்தது. ஆனால் மறுநாளே இஸ்ரேலிய படைகள் போர் நிறுத்தத்தை மீறி Gaza வை தாக்கின. அதன் பின்னர் தாக்குதல்கள் கிட்டத்தட்ட தினமும் தொடர்கின்றன. உயிரிழப்புகள் முன்பு போலவே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. Gaza சுகாதார அமைச்சகத்தின் கூற்றுப்படி அக்டோபர் பத்தாம் தேதி போர் நிறுத்தம் தொடங்கியதிலிருந்து தொன்னூற்று மூன்றுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் முற்றுகையிடப்பட்ட பாலஸ்தீன Gaza பகுதியில் Israel தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வந்த போதிலும் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ Gaza குறித்த கேள்விக்கு பதிலளித்து இந்த தாக்குதல்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறவில்லை என்று கூறியிருக்கிறார். சனிக்கிழமை இஸ்ரேலிய படைகள் போர் நிறுத்தத்தை மீறி Gaza மீது தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தின. இந்த தாக்குதலில் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத் என்ற ஆயுத குழுவின் உறுப்பினர் ஒருவர் கொல்லப்பட்டார். அந்த நபர் இஸ்ரேலிய வீரர்களை தாக்க திட்டமிட்டிருந்ததாக Israel கூறுகிறது. இருப்பினும் இஸ்லாமிய ஜிஹாத் இந்த கூற்றை மறுக்கிறது. இந்த விவகாரம் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடன் ஆசியாவிற்கு பயணம் செய்துள்ள வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோவிடம் கேட்டபோது Gaza வில் பாலஸ்தீன ஆயுத குழுக்களின் உறுப்பினர்கள் மீது Israel நடத்திய தாக்குதல்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறவில்லை என்று கூறினார். நாங்கள் அதை போர் நிறுத்த மீறலாக கருதவில்லை என்று கூறிய அவர் தனது வாதத்திற்கு ஆதரவாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் Israel உக்கு தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ள உரிமை உண்டு என்றும் கூறினார். அமெரிக்கா, Egypt மற்றும் கத்தார் மத்தியஸ்தம் செய்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக Israel தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளும் உரிமையை விட்டுக் கொடுக்காது என்றும் கூறினார். Israel மீது தாக்குதல் நடத்துவதற்கான உடனடி அச்சுறுத்தல் இருந்தால் அவர்கள் தற்காப்பு நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்றும் ரூபியோ கூறியிருக்கிறார். மேலும் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு மத்தியஸ்தம் செய்த அனைத்து தரப்பினரும் இதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். Gaza வில் Israel உக்கும் ஹமாஸுக்கும் இடையே அமுலில் உள்ள போர் நிறுத்தம் இரு தரப்பினரின் பொறுப்புணர்வை அடிப்படையாக கொண்டது என்று கூறிய அவர், சிறைப்பிடிக்கப்பட்ட நிலையில் இறந்த பணைய கைதிகளின் உடல்களை ஹமாஸ் அமைப்பு விரைவாக திருப்பித் தர வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். மறுபுறம் உக்ரைனில் உள்ள செர்னோபில் அணுமின் நிலையத்திற்கு அருகில் சில நாய்களின் ரோமம் நீல நிறமாக மாறியுள்ள விசித்திரம் அரங்கேறி இருக்கிறது. டாக்ஸ் ஆஃப் செர்னோபில் என்ற தொண்டு நிறுவனம் பகிர்ந்த இந்த அதிர்ச்சியூட்டும் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் தற்போது வைரலாகி வருகிறது. இந்த நாய்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு செர்னோபில் அணுசக்தி பேரழிவுக்கு பிறகு அவற்றின் உரிமையாளர்களால் கைவிடப்பட்ட நாய்களின் சந்ததியைச் சேர்ந்தவை. இந்த நாய்கள் மனித நடமாட்டம் இல்லாத இந்த பகுதியில் வனவிலங்குகளுடன் வாழ்கின்றன. டாக்ஸ் ஆஃப் செர்னோபில் அமைப்பு இங்கு உள்ள சுமார் எழுநூறு நாய்களுக்கு உணவு, தங்குமிடம் மற்றும் மருத்துவ சேவைகளை வழங்கி வருகிறது. இந்நிலையில் சமீபத்தில் வழக்கமான கருத்தடை மற்றும் மருத்துவ பரிசோதனை செய்ய சென்ற போது மூன்று நாய்கள் விசித்திரமாக நீல நிறத்தில் இருப்பதை கண்டறிந்ததாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இவை இதன் முன் சாதாரணமாக இருந்தது என்றும் அந்த பகுதியில் உள்ள ஏதோ ஒரு ரசாயனத்துடன் தொடர்பு கொண்டதில் அவற்றின் நிறம் மாறியிருக்கலாம் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். உண்மையான காரணத்தை கண்டறிய அவற்றின் ரோமம், தோல் மற்றும் இரத்தத்தின் மாதிரிகளை சேகரிக்கும் பணிகள் நடந்து வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்று செர்னோபில் அணுமின் நிலையத்தின் நான்காவது அணு உலை வெடித்தது. அபாயகரமான கதிரியக்க பொருட்கள் காற்று மண்டலத்தில் பரவி உக்ரைன், பெலாரஸ், ரஷ்யா மட்டுமின்றி ஐரோப்பாவின் பல பகுதிகளிலும் பரவியது. இதில் பலர் உயிரிழந்தார்கள். மேலும் கதிரியக்கத்தால் மக்களுக்கு நீண்டகால பாதிப்புகள் ஏற்பட்டன. சுமார் முப்பது கிலோமீட்டர் அணுமின் நிலையத்தை சுற்றியுள்ள பகுதிகள் மனிதர்கள் வாழ தகுதியற்றதாக அறிவிக்கப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் வெளியேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக ஜப்பானில் பேசிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தாங்கள் தயாரிப்பது போல் வெடிமருந்துகள், ஆயுதங்களை யாரும் தயாரிப்பதில்லை என்று பகிரங்கமாக கூறியிருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஜப்பானில் புதிய பிரதமர் சனே தகைசியுடன் விமானந்தாங்கி கப்பலில் உரையாடி இருக்கிறார். அப்போது அவர் மாலுமிகளிடம் அவர்கள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பதாக கூறினார். மேலும் அவர்களிடம் பேசிய ட்ரம்ப், நாங்கள் செய்வது போல் யாரும் உபகரணங்களை உருவாக்குவதை நீங்கள் காண்கிறீர்கள். வெடிமருந்துகள், ஆயுதங்கள், ஏவுகணைகள், விமானங்கள் என எதையும் யாரும் தயாரிப்பதில்லை. அவர்கள் அவ்வாறு செய்தால் அமெரிக்க மாலுமிகள் அவர்களை நசுக்கி மூழ்கடித்து அவர்களை நொறுக்க தயாராக இருக்கிறார்கள் இல்லையா என்று கூறினார். கடற்படையின் இறுதி வலிமை உபகரணங்களில் இருந்து வரவில்லை என்று கூறிய ட்ரம்ப் முழு இராணுவத்திற்கும் ஒட்டுமொத்த ஊதிய உயர்வை ஆதரிப்பதாகவும் தெரிவித்தார். அத்துடன் நேர்மையாக சொல்ல போனால் ஜோ பைடன் ஒரு பெரிய ஜனாதிபதி அல்ல, தன்னை ஒரு விமானி என்று சொல்லிக் கொள்ளும் அவர் ஒரு லொரி ஓட்டுநர் என்றும் விமர்சித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.